அருந்ததியர் உள் இட ஒதுக்கீடு மூன்று சதவீதம் செல்லும் என்ற உச்ச நீதிமன்ற அரசியல் சாசன அமர்வு தீர்ப்பை வரவேற்று இன்று நாகர்கோவிலில் ஆதித்தமிழர் கட்சி சார்பில் உள் இட ஒதுக்கீடு வழங்கிய கலைஞர் கருணாநிதி மற்றும் இட ஒதுக்கீட்டை பாதுகாத்து தந்த தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கும் நன்றி தெரிவித்து பொது மக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். பட்டியலின பிரிவினருக்கான இடஒதுக்கீட்டில் உள் ஒதுக்கீடு வழங்க மாநில அரசுகளுக்கு அதிகாரம் உள்ளதாக வியாழன் ஆகஸ்ட் ஒன்று இம் தேதியான நேற்று உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதன் மூலம் தமிழ்நாட்டில் அருந்ததியின சமூகத்துக்கு மூன்று விழுக்காடு உள்ஒதுக்கீடு வழங்கும் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு சட்டத்துக்கு அங்கீகாரம் கிடைத்துள்ளது. பட்டியலின பிரிவில் அருந்ததியருக்கு உள் ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்பது அம்மக்களின் நீண்டகால கோரிக்கை. இதை ஏற்று இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டில் கருணாநிதி தலைமையிலான தி. மு. க. அரசு மாநிலத்தில் பட்டியலின பிரிவினருக்கான பதினெட்டு விழுக்காடு இடஒதுக்கீட்டில் அருந்ததியருக்கு மூன்று விழுக்காடு இடஒதுக்கீட்டை வழங்கியது. அதன் பிறகு இதற்கு எதிராக இரு தரப்பினர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கு நிலுவையில் இருந்து வந்த நிலையில் நேற்று முன்தினம் அரசியல் சாசன அமர்வு தீர்ப்பு வழங்கியது. இதனை கொண்டாடும் விதமாகவும் இந்த மூன்று சதவீதம் இட ஒதுக்கீடு வழங்கிய கலைஞருக்கும் அதனை பாதுகாத்து வழக்கு நடத்தி வந்த முதல்வர் ஸ்டாலினுக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் இன்று ஆதித்தமிழர் கட்சி சார்பில் நாகர்கோவிலில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கியும் கொண்டாடினர்.
அந்த பைக்கு கொடு, பைக் கொடு. கொடு.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.